நாம் பயப்படுகிற காரியத்தை காட்டிலும் நம்முடைய தேவன் பெரியவராயிருக்கிறார். அவர்களை கண்டு பயப்படாதீர்கள், ஏனென்றால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுடன் இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமும் கொண்டுள்ள தேவன். உபாகமம் ஏழு இருபத்தி ஒன்று. அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பயமுறுத்துகிறதாக இருக்கிறது. அநேக சமயத்திலே சாதாரண காரியங்கள் கூட சரியாக நடக்காமல் நம்மை பயப்பட செய்கிறது. இந்த நேரங்களில் நாம் நம் மனதை தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்கள் என்று. காரணம், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். நம்முடைய சவால்கள் எவ்வளவு பெரியது என்பது அல்ல, ஆனால் நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவராக, வல்லமை உடையவராக, பயங்கரமானவராக இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். அன்பின் பரம தகப்பனே, நாங்கள் சந்திக்கிற எங்களுடைய சவால்கள், பல சூழ்நிலைகள் எங்களை பயப்படுத்துகின்றன. ஆனால் கர்த்தாவே, நீர் அந்த சவால்களை காட்டிலும் பெரியவராகவும் வல்லமை உடையவராகவும் பயங்கரமானவருமாக இருந்து எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.